பாத்திரங்கள் குட்டி போட்டது. விஜயநகரத்தில் ராதன்சந்த் என்பவன் வட்டிக்கடை வைத்திருந்தான். அவன் சிறிதும் ஈவிரக்கமில்லாதவன். ஏழை எளியவர் என்று கூட பார்க்க மாட்டான். கடன் வாங்குபவர்களிடம் அநியாய வட்டி வாங்கி பணத்திற்குமேல் பணம் சேர்த்து குவித்து வந்தான். இப்படி அநியாய வட்டி வாங்கலாமா என்று யாராவது கேட்டால், நீங்கள் வாங்கும் ஆடு மாடுகள் குட்டி போடுவது போன்றுதான் என் பணமும் வட்டியை குட்டியாக போடுகிறது என்று கூறுவான். அவனைப் பற்றி தெனாலிராமனுக்கு நீண்ட நாட்களாகவே தெரியும். அவனுக்குச் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்பினான். அதனால் தன் நண்பன் ஜோக்கையாவுடன் கலந்து ஒரு தந்திரம் செய்தான். அவர்களின் திட்டப்படி ஜோக்கையா ராதன்சந்திடம் சென்று தன் வீட்டில் நடக்கப்போகும் ஒரு விசேஷத்திற்காக பன்னிரண்டு பெரிய பித்தளைப் பாத்திரங்களை கடனாக கேட்டான். ராதன்சந்தும் கொடுத்தான். பத்து தினங்களுக்குப் பிறகு ஜோக்கையா பன்னிரண்டு பெரிய பாத்திரங்களை திருப்பிக் கொடுத்தான். அத்துடன் பன்னிரண்டு சிறிய பாத்திரங்களையும் சேர்த்து கொடுத்தான். ராதன்சந்துக்கு ஒன்றும் புரியவில்லை. ஜோக்கையா, ஐயா உங்களிடம் வாங்கிச் சென்ற பெரிய பாத்திரங்கள் ஒவ்வொன்றும் பத்து தினங்களில் இச்சிறிய பாத்திரங்களை குட்டி போட்டன. அதனால் இவையும் உமக்குத்தான் சொந்தம் என்று உங்களுக்கே கொடுத்துவிட்டேன் என்றான். இதைக் கேட்ட ராதன்சந்த் அவனுடைய முட்டாள் தனத்தைக் கண்டு தன்னுள் சிரித்துக் கொண்டான். ஆமாம், ஆமாம். நான் பெரிய பாத்திரங்களைக் கொடுக்கும்போது அவை கருவுற்றிருந்தன. எனக்குக் கூட தெரியும். இருந்தாலும் நீ மிகவும் நேர்மையாக நடந்து கொண்டாய். எல்லா பாத்திரங்களையும் நீ எனக்கே திருப்பிக் கொடுத்து விட்டாயே என்று பாராட்டினான். சில தினங்களுக்குப் பிறகு மீண்டும் ஜோக்கையா ராதன்சந்திடம் வந்தான். தனக்கு பாத்திரங்கள் தேவைப்படுவதாக கூறினான். பேராசை கொண்ட ராதன்சந்த் அவனிடம் பெரிய தங்கப் பாத்திரங்களில் பன்னிரண்டு, வெள்ளிப் பாத்திரங்களில் பன்னிரண்டும் கடனாக கொடுத்து, இப்பாத்திரங்கள் யாவும் கருவுற்றிருக்கின்றன. சீக்கிரத்திலேயே குட்டிகள் போடும். அதனால் திருப்பிக் கொடுக்கும் போது குட்டிகளையும் சேர்த்துக் கொடுக்க வேண்டும் என்றான். ஜோக்கையாவும் சம்மதித்து பெற்றுச் சென்றான். நீண்ட நாட்களுக்குப் பின் ஜோக்கையா ராதன் சந்திடம் சென்றான். அவன் பாத்திரங்கள் எதுவுமின்றி வந்திருப்பதைக் கண்ட ராதன்சந்த் காரணம் கேட்டான். ஐயா நீங்கள் கொடுத்த பாத்திரங்கள் எல்லாம் பிரசவத்தின் போது குட்டிகள் போடுவதற்கு முன்பாகவே இறந்துவிட்டன என்று வருத்தத்துடன் கூறினான். ராதன்சந்துக்கு அடங்காத கோபம் ஏற்பட்டது. அவனை சும்மா விடக்கூடாது என்று அரசரிடம் நியாயம் கேட்க சென்றான். அரசர் வழக்கை கேட்டறிந்தார். அவருக்கு இந்த வழக்கே விந்தையாக இருந்தது. பாத்திரங்கள் குட்டி போடுமா என்று அதிசயித்தார். அப்போது தெனாலிராமன் அரசரிடம், அரசே! நாணயங்கள் குட்டி போடுவதைப் போல பாத்திரங்களும் குட்டி போடுகின்றன. இதில் அதிசயம் ஒன்றுமில்லை. இதற்கு முன் ராதன்சந்த் கொடுத்த பித்தளை பாத்திரங்களுடன் குட்டி போட்ட பாத்திரங்களையும் சேர்த்து வாங்கியுள்ளார். அது அதிசயமில்லை என்றால் பிரசவத்தின் போது பாத்திரங்கள் இறந்துவிட்டன என்பது எப்படி அதிசயமாகும்? என்று நடந்ததை விவரமாக கூறினான். இதெல்லாம் ராதன்சந்தின் பேராசையால் விளைந்ததே என்பதை அறிந்து அவனை கண்டித்து அனுப்பினார். ராதன்சந்தும் மனம் திருந்தினான்.